உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற சுற்றுப்பயணத்தை வந்து நேற்று நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து துவக்கி வச்சிருந்தாங்க சிதம்பரத்துல. இது வந்து பாத்தீங்கன்னா பல விமர்சனங்கள் இதை பத்தி எழுந்திருக்கு. அதுல குறிப்பா வந்து முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த திட்டத்துடைய பிராண்ட் அம்பாசிடரா வந்து எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த பக்கம் வந்து புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய திமுகவுல உட்கட்சி சண்டை வந்து பயங்கர உச்சத்தை தொட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதன் காரணமாக வந்து மாநகரையே வந்து ரெண்டா பிரிச்சு கொடுத்திருக்காங்க, வடக்கு தெற்கு அப்படின்னு. அதுக்குள்ளார நிறைய கோஷ்டி பூசல்கள் நடந்திருக்கு. அதோட சேர்த்து வந்து மதிமுகவுல நடக்கக்கூடிய உட்கட்சி சண்டை, mallaisathya அவர்கள் தொடர்ந்து பல சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா கண்ணீரோட வந்து பேட்டி கொடுக்குறாரு, என்னை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்று துவங்கி வச்சாரு. இது வந்து பொய்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு அதிமுகவினர் வந்து இதை வந்து ட்ரெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து நாலரை வருஷமா நீங்க தான் ஆட்சியில இருக்கீங்க, இத்தனை நாளா இதெல்லாம் ஒழுங்கா செய்யாம இப்ப என்ன திடீர்னு மக்கள் மேல அக்கறை கொண்டு செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் வந்து கடுமையா வந்து விமர்சனங்களை வச்சுட்டு இருந்தாரு ஸ்டாலின் அவர்கள் மேல. சோ ஸ்டாலின் வந்து அதற்கு பதில் கொடுக்கும் வகையாக இன்னைக்கு வந்து அவருடைய எக்ஸ் வலைதளத்துல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, எங்களோட பிராண்ட் அம்பாசிடராகவே இபிஎஸ் அவர்கள் செயற்படுறாங்க, அதுலயும் வந்து குறிப்பா நாங்க ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தது வந்து மக்களை நாங்க ஏ மக்கள் ஏமாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தீர்ப்பை வந்து கொச்சைப்படுத்த வகையில வந்து இபிஎஸ் அவர்கள் பேசியிருக்காங்க. அதுக்கான சரியான தீர்ப்பு வந்து மக்கள் கொடுப்பாங்க, பாய் பாய் சொல்லுவாங்க டுவெண்ட்டி சிக்ஸ்ல மீண்டும் நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்ற வகையில வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ எந்த உங்களுடன் ஸ்டாலின் இல்லம் தேடி வருது உங்க அரசு, அதுல உங்களுக்கு விடுபட்டு போன ஆஹ் அந்த சேவைகள் எல்லாம் நாங்க செஞ்சு தரோம், பட்டா மற்றும் இந்த கலைஞர் காப்பீடு திட்டம் அல்லது பெண்களுக்கான ஆயிரம் ரூபாய், இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து இந்த முகாம் மூலமா பத்தாயிரம் முகாம் மூலமா செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து மற்ற மாவட்டங்களிலுமே இதை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து உதயநிதி ஸ்டாலின் கூட சொல்லியிருக்காரு, சேப்பாக்கம் அவரோட தொகுதியான சேப்பாக்கத்திலயும் வந்து இதுக்கான முகாம் அமைக்கப்பட்டு வேலைகள் வந்து துரிதமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எதிர்கட்சி மற்ற கட்சிகள் எல்லாம் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பேர் மட்டும் விதவிதமா வைக்கிறீங்களே, உங்களுடன் ஸ்டாலின், எல்லோருக்கும் எல்லாம், உங்களுடன் நாங்கள், ஒன்றிணைவோம் வா, இந்த மாதிரி விதவிதமா கலர் கலரா நீங்க பேர்லாம் வைக்கிறீங்களே, நாலரை வருஷமா நீங்க தானே ஆட்சி பண்ணிட்டு இருந்தீங்க, ஏன் மக்களுக்கு செய்ய வேண்டியதா செய்யல, இப்போ எலெக்ஷன் வருது அப்படின்றதுனால ஏன் வந்து இதை வந்து செய்றீங்க, அப்ப இத்தனை நாள் நீங்க மக்களை ஏமாத்திட்டு இருந்தீங்க, எல்லா பெண்களுக்குமே ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி தானே நீங்க அறிவிச்சிருந்தீங்க, ஆனா தகுதி உள்ள பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அதை மாத்திட்டாங்க. அப்ப நிதி நெருக்கடி அந்த மாதிரியான பல காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்ப எலெக்ஷன் வருது அப்படின்றதுனால மீண்டும் ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு போட்டியா எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் எலெக்ஷன் வரும்போது பாத்தீங்கன்னா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல திமுகவினர் ரெண்டாயிரம் ரூபான்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி போட்டி போட்டுக்கு மக்களுக்கு வந்து அவங்க வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு வந்து இந்த மாதிரியான அறிவிப்புகள்லாம் கொடுத்துட்டே இருக்காங்க. தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது அவரும் ஒவ்வொரு விஷயத்தமா எடுத்து கொடுத்துட்டே இருக்காரு. திமுகவுக்கு இந்த பக்கம் நெருக்கடிகள் வந்து அதிகமாயிட்டே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சரி, எதிர்கட்சிகள் தான் இந்த மாதிரி தொல்லை பண்ணிட்டே இருக்காங்கன்னு பார்த்தா கட்சிக்குள்ளேயும் வந்து நம்ம தலைவரை தூங்க விடாம செஞ்சுட்டு இருக்காங்க. திமுக தலைவரான மு க ஸ்டாலின் அவர்களுடைய கட்சிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பல கோஷ்டி பூசல்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ராமநாதபுரம், புதுக்கோட்டையில எல்லாம் பாத்தீங்கன்னா கோஷ்டி பூசல் உச்சத்தை எட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தை வந்து அந்த மாநகரம் மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நகராட்சியா இருந்தது வந்து கடந்த ஆண்டு வந்து மாநகராட்சியா மாறுது. அதுலயும் குறிப்பா மாநகர செயலாளராக இருந்த செந்தில் அவர்கள் வந்து தவறிடுறாரு. இவர் கே நேரு அவர்களுடைய விசுவாசி, வலதுகரமா இரு சொல்லக்கூடியவர். ஸோ இவர் தவறுனதும் இந்த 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 போஸ்டிங்கான போட்டி அப்படின்றது கடுமையா இருந்திருக்கு. அதுல குறிப்பா அங்க மாவட்டத்தோடைய எம்எல்ஏவான புதுக்கோட்டை மாவட்டத்தோட எம்எல்ஏவான முத்துராஜும் மற்றும் எம் எம் அப்துல்லா அவங்க அவங்களுடைய ஆதரவாளர்களை உள்ள கொண்டு வரணும் அப்படின்ற அவங்கவுங்களுடைய பிளானை போட்டு நகர்த்திருக்காங்க. இது வந்து உச்சக்கட்ட மோதலை தொட்டிருக்கு. ரொம்ப நாளா வந்து இந்த போஸ்டிங்கை ஃபில் பண்ணாம அப்படியே வச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்துல வந்து கே நேரு அவர்கள், நம்ம அந்த வீடியோ கூட பார்த்திருப்போம், அந்த மாவட்டத்துக்கு போறாங்க. ஏன்னா அவர் தான் அதோட பொறுப்பாளர். அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து அவர்கிட்ட பயங்கரமான வாக்குவாதத்துல இறங்குறாங்க. ஏன்னா வந்து எம் எம் அப்துல்லா அவருடைய நெருக்கமா இருக்கக்கூடிய ராஜேஷ் அவர்களுக்கு அந்த மாநகர செயலாளர் பதவியை கொடுக்கணும் அப்படின்றதுனால அங்க வந்து ஒரு பயங்கர வாக்குவாதம் நடந்தது. அதை நம்ம பார்த்தோம். ராஜேஷ் அவர்கள் அங்க வரக்கூடாது அப்படின்னு. சோ இதெல்லாம் மனசுல கொண்டு கே நேரு அவர்கள் பொறுப்பாளரா இருந்தாங்க. இந்த மாவட்டத்தை வந்து மூணா பிரிச்சிடலாம், இந்த மாநகரத்தை வந்து மூணா பிரிக்கணும் அப்படின்ற ஒரு ஆலோசனை வந்து மேலிடத்துக்கு சொல்றாரு. ஆனா மூணா பிரிச்சா இது எப்படி சரிப்பட்டு வரும்னு இப்ப வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க. வடக்கு தெற்கு அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதுல மாநகர கழக பொறுப்பாளர்கள் நியமிச்சிருக்காங்க. அதுல வந்து வடக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா லியாக்கத் அலியை வந்து பொறுப்பாளரா போட்டிருக்காங்க. தெற்கு மாநகரத்துக்கு வந்து ராஜேஷ் அவர்களை வந்து பொறுப்பாளரா போட்டிருக்காங்க. இப்படி கோஷ்டி பூசல்கள் வந்து புதுக்கோட்டையில மட்டுமான்னு பார்த்தா எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாரோ எல்லா ஊர்லயும் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த புதுக்கோட்டை பிரச்சனை மட்டும் இல்லாம ராமநாதபுரம் மாவட்ட செயலாளரான காதர் பாஷா அவர்களுக்கும் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கும் அவங்க ரெண்டு பேருடைய ஆதரவாளர்கள் மத்தியில வந்து தொடர்ந்து சண்டைகள் நடக்குது நம்மளால பார்க்க முடியும். இங்கேயும் கோஷ்டி பூசல் உச்சத்தை தொட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ எல்லா இடத்துலயும் வந்து இது போல நடந்துட்டே இருக்கிறது வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. சரி, இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா உள்ளாட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒருத்தருமே வந்து முதலமைச்சர் பேரோ கனிமொழியே போய் நேரடியா பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அவங்க அதை பத்தி கேட்கறதா இல்லை. இது மாதிரி பல மாவட்டங்கள்ல தொடர்ந்து வந்து பிரச்சனைகள் இருக்கு. சமீபத்துல மதுரை மாநகராட்சியில நடந்த பிரச்சனையும் அப்படிதான், அதுல நிறைய பேர் நீக்கி இருந்தாரு. இப்படி திமுக கட்சிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கு. ஆனா வந்து தொடர்ந்து நம்ம மீடியால பாக்குறது என்ன அப்படின்னா AIADMK பாஜக கூட்டணி வந்து பலமா இருக்கா பலகீனமா இருக்கா அப்படின்ற விவாதங்களை தான் முன்னெடுத்து போறாங்க. பட் ஆனா திமுகக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கு, திமுகக்குள்ள மட்டுமானா திமுக கூட்டணியில அவ்வளவு பிரச்சனை இருக்கு. குறிப்பா திருமாவளவன் அவர்கள் சிதம்பரத்துல என்ன பேசினாருன்னு நம்ம எல்லாமே பார்த்திருந்தோம்.
எங்களுடைய வாக்கு வங்கினாலதான் வந்து தொடர்ந்து திமுகக்கு வெற்றியில நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசியிருந்தாரு. கம்யூனிஸ்டுமே வந்து அவங்களோட அதிருப்தி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் இந்த பக்கம் இருக்க மதிமுகக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு திமுக தான் காரணம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. மதிமுக Vaiko அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து தான் கட்சியை ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு பேச்சாளர், அவர் பேச்சுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஈர்ப்பு இருக்கு. ஸோ தொடர்ந்து மதிமுகக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பாமக விஷயத்தை தான் ரொம்ப வந்து கான்சென்ட்ரேட் பண்றோம். பட் ஆனா பா மதிமுக வந்து இப்போ வந்து பிளவுபட்டு நிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுல இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகியான mallaisathya அவர்களை வந்து துரோகின்னு சொன்னதா சொல்லி அவர் பல சேனல்கள்ல போய் வந்து அழுதுட்டு இருக்காரு. என்னை வந்து தன் மகனுக்காக Vaiko அவர்கள் இப்படி சொல்லிட்டாங்க. ஏன்னா கடந்த ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட்ல வந்து Vaiko அவர்கள் வந்து ரொம்ப காட்டமா பிரஸ் பீப்புள சொல்லிடுறாரு, ஏன்டா எந்திரிச்சு போறீங்க, காலிச்சாரை ஏன் படம் பிடிக்கிற, அவனை போட்டு அடின்னு சொல்லி பிரஸ் பீப்புள் அடிச்சு ஒரு பெரிய விவாதமாச்சு. ஆஹ் இது மட்டும் இல்லாம தொடர்ந்து வந்து துரை Vaiko அவர்கள் வந்து நிர்வாகிகளோட சரிவர செயல்படல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. இன்னைக்கு mallaisathya அவருடைய வலதுகரமா பார்க்க, Vaiko அவர்களோட வலதுகரமா பார்க்கக்கூடியவர், தன் உயிர் போன்றவர் அவர் அப்படின்னு சொன்ன mallaisathya அவர்கள் வந்து கண்ணீரோட வந்து பேட்டி கொடுக்குறாரு, தன் மகனுக்காக தன்னை துரோகின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மதிமுக Vaiko அவர்கள் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, mallaisathya வந்து திமுகவுடனோட உறவுல இருக்காரு, தான் கட்சியில இருந்து நீக்கினவங்களெல்லாம் அவர் வந்து சந்திச்சுட்டு இருக்காரு, அவங்களோட பேசிட்டு இருக்காரு. சோ திமுக தான் அவரை வந்து ஆட்டி வைக்குது, இப்போ mallaisathya அவர்கள் திமுகல போய் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தொடர்ந்து பாஜக பத்தி தான் குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. பாஜக வந்து அதிமுகவை அழிச்சிடும், இங்க இருக்கிறவங்களெல்லாம் காலி பண்ணிடும், பாஜக வந்து விழுங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஆனா திமுக இன்டைரக்டா இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருக்கு. ஏன்னா கடந்த நாட்கள்ல நம்ம பார்த்தோம், ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகால இருந்து நீக்கப்பட்டார். அதாவது அவருக்கான டெம்பரரி சஸ்பென்ஷன் கொடுத்திருந்தாங்க. பட் ஆனா அவர் கட்சியை விட்டே வெளியே போய் TVK ல சேர்ந்துட்டாங்க. இதுக்கான காரணம் வந்து முழுக்க முழுக்க திமுக தான். வெளிப்படையாவே முன் திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் பெரும்புள்ளிகள் வந்து சொன்னாங்க, இவரை வந்து நீக்கணும் அப்படின்றது வந்து நம்மளே பல இடங்களை பார்த்தோம். இன்னைக்கு மல்லை சத்யாவுக்கும் அதே மாதிரியான நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. அப்படி பாஜக பாஜகவை குறை சொல்லக்கூடிய திமுக பாத்தீங்கன்னா தொடர்ந்து தான் கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு விதமான அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். சோ கூட்டணி கட்சிகளும் வந்து தங்களுக்கு பலம் இல்லை அப்படின்றத வந்து ஒவ்வொரு இடத்துலயும் தங்களோட அதிருப்தி வந்து தெரிவிச்சுட்டே இருக்காங்க. வேல்முருகன் அவர்கள்லாம் ஒரு படி மேல போய் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஸோ திமுக கூட்டணிக்குள்ள பாத்தீங்கன்னா பல சலசலப்புகள் ஏற்பட்டுட்டே தான் இருக்கு, தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கு. கூட்டணி மட்டும் இல்லாம நிர்வாகிகள் மத்தியில மேல்மட்டம் சொன்னா கூட கேட்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைமையை நோக்கி தான் திமுக போயிட்டு இருக்கு. இப்படி பல திட்டங்களை அறிவிச்சாலும் திமுகவோட நிலைமை இப்படிதான் இருக்கு. இப்போ மதிமுக வந்து உடைஞ்சிருக்கு. ஏன்னா வந்து ஒரு எம்பி சீட்டு வந்து அவருக்கு மறுக்கப்பட்டிருக்கு. ராஜ்யசபா சீட் அவருக்கு கிடைக்கல. சோ அதிருப்தியில தான் மதிமுகவினரும் இருக்காங்க. Vaiko அவர்களுமே வந்து அதிமுகவினரோட பேச்சுவார்த்தையில இருக்காரு, இந்த கூட்டணியில இருந்து மாறுவாரு, அவர் வந்து பல சீட்டுகளை எதிர்பார்க்கறாங்க, டபுள் டிஜிட் சீட் எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற பல விவாதங்கள் நடந்துட்டே இருக்கு. எது எப்படியோ வந்து மதிமுகவிலையும் பிளவானது இருக்கு. சோ இப்படிதான் வந்து இன்னைக்கான களமானது இருக்கு. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.